අද උදෑසන වෙන විට
இன்று காலை 17 கொள்கலன்களை விடுவிப்பதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. அவற்றில் பெரும்பாலானவை தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த 17 கொள்கலன்களில் 440 தொன் அரிசியும் 130 தொன் பச்சை அரிசியும் 300 தொன் நாட்டரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து அரிசியும் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. வெகு விரைவில் தீர்வை வரியுடன் உணவு கட்டுப்பாடு தாவர சுகாதார அதிகாரிகளின் ஆய்வின் பின்னர் அரிசியை இறக்குமதியாளர்களுக்கு விடுவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
නිදහස් කිරීම සඳහා අපි කටයුතු කරලා තියෙනවා.
இதனிடையே இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை நீக்கும் பட்சத்தில் அரிசியை தற்போதைய விலையை விட குறைந்த விலைக்கு விநியோகிக்க முடியும் என தேசிய நுகர்வோர் முன்னணி தெரிவிக்கின்றது.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு 60 தொடக்கம் 65 ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. அந்த வரியை நீக்கும் பட்சத்தில் அரிசியை 180 ரூபாவுக்கு விற்பனை செய்ய முடியும். அந்த நிவாரணத்தை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்க முடியும்.
அரிசிக்கு கட்டுப்பாடு விலை அறிவிக்கப்பட்ட போதிலும் குறித்த விலைக்கு கிளிநொச்சியில் அதனை கொள்வனவு செய்ய முடியவில்லை என வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.
சந்தையில் பாருங்க, சனத்தை காணல. காரணம் அரிசி தான் பிரதானம். அரிசியை வேண்டனா தான் சனம் சந்தைக்கு வர சந்தை. அதனால மற்ற சாமான்களை விற்கலாம கிடக்கு. அப்படியே
அரிசி கூட நாங்கள் விற்கவும் இல்லை. ஏனெண்டா கிளிநொச்சியில் வந்து விவசாய நிலமாக இருந்தாலும் அரிசிக்கு இப்போ தட்டுப்பாடாக தான் இருக்குது.
மன்னார் மாவட்டத்தின் மடுப்பகுதியிலும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியினை கொள்வனவு செய்ய முடியவில்லை என நுகர்வோர் தெரிவிக்கின்றனர்.
இப்படி அரிசி விலை கூடிக்கொண்டு போனால் நாங்கள் கஷ்டப்படுறாங்க, வயது பண்ணாங்க, எப்படி வாங்கி சாப்பிட்றது? மழை தண்ணி கடையில் கேட்டால் அதுக்கு கண்ட்ரோல் இல்லைன்றாங்க. அரிசிக்கு கண்ட்ரோல் இல்லையா?
நாங்கள் 240 ரூபாய்க்கு கொள்வனை செஞ்சு 230 ரூபாய்க்கு விற்கலாது. எங்களுக்கு விற்றா நஷ்ட ஈடு தான் வரும். மற்றது நுகர்வோர் இதால் நுகர்வோரும் செய்ய கஷ்டப்படுறாங்க. அரசாங்கம் குறைஞ்ச விலையில் அரிசிகளை தந்தால் தான் எங்களுக்கும் நுகர்வோருக்கு ஏற்ற மாதிரி அரிசியை வழங்க முடியும் அதே விலைக்கு.
மட்டக்களப்பில் வர்த்தகர்களும் நுகர்வோரும் இன்று இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
ஏதோ கொஞ்சம் குறைஞ்சி அரசாங்க நடவடிக்கை, ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கணுமெண்டு எல்லாரும் எதிர்பார்க்காங்க.
நாளாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலைக்கு மில்காராக்கள். இன்றைக்கு ஒரு விலைக்கு 2200 போட்டால் இப்போ 5600 போட்டால் 5800 சொல்கிறாங்க. இந்த விலையை வந்து நாங்கள் 200 இப்போ கிட்டத்தட்ட 230 35 மூணு அரிசி நாங்கள் 220 இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்ன மாதிரி இந்த வியாபாரத்தை பண்ணிக்கொள்கிறது?
நுவரெலியாவிலும் அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு நிலவி வருவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர்.
அரிசி எல்லாம் தர இருக்கா, அங்கே இருக்க, இங்கே இருக்காங்கன்னா இங்கே நமக்கெல்லாம் ஒன்றும் வந்து சேரலை. இங்கே 230 ரூபாய் கிடைக்காது, 260 280 ரூபா தான் போய்கிட்டு இருக்கு.
இப்படி போனால் எங்களோட பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறது, சாப்பாடு கொடுத்து எப்படி வாழ்க்கையை கொண்டு போகிறதுன்னு எங்களுக்கு சந்தேகத்திடமாக தான் இருக்குது.
புத்தளத்தில் வர்த்தகர்களும் நுகர்வோரும் இன்று இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
அரசாங்கம் சொல்லுது அரிசி 230 ரூபாய்க்கு நாட்டு அரிசி விற்க சொல்லி, ஆனால் எங்களுக்கு கிடைக்கிறதே 245 ரூபாய்க்கு. அப்போ நாங்கள் அதை வாங்கி 250 ரூபாய்க்கு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
நாங்கள் 245 ரூபாய்க்கு எடுத்து வந்து அரசாங்கம் வைக்கிற விலை 230 ரூபாய்க்கு விற்க கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு.
அரசாங்கத்தால் சொல்கின்ற நிலைப்பாடும் கடைகளில் விற்கப்படும் நிலைப்பாடும் வித்தியாசமாக உள்ளது.
கடையில் போய் கேட்ட மட்டும் 230 ரூபான்றது, நாங்கள் எடுக்க போனால் 250 ரூபாண்டு எப்படி சாப்பிடுது நாங்கள்?
இதேவேளை இன்றும் பல பகுதிகளில் அரிசி ஆலைகள் சோதனையிடப்பட்டதுடன் அதிக விலைக்கு அரிசினை விற்பனை செய்யும் வியாபாரிகளை சுற்றி வளைக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது.
பிரச்சினைக்கான தீர்வு என்ன? விவசாயத்துறை அமைச்சரின் பதில்.
நாட்டுக்கு அரிசி தற்போது கிடைத்த வண்ணம் இருக்கின்றது. எனவே அரிசி நெருக்கடிக்கு தீர்வு காண முடியும். நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற போது நெல் சந்தைப்படுத்தல் சபையிடம் அரிசி கையிருப்பில் இருக்கவில்லை. எனவே எதிர்வரும் பெரும்போகத்தில் நெல்லை நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு பெற்றுக் கொடுக்க தீர்மானித்துள்ளோம். அதேபோன்று நெல்லை உலர்த்துவது தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு நெல்லை உலர்த்தி சேமிக்கும் இயலுமை இல்லை. தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்களிடமே அந்த இயலுமை இருக்கிறது. சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் அந்த இயலுமை இருக்கின்றது என நாம் நினைக்கின்றோம். எனவே அவர்களை தொடர்புபடுத்தி நெல்லை உலர்த்தி சேமிக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்க உள்ளோம். நுகர்வோரையும் விவசாயியையும் பாதுகாக்கும் வகையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையை தயார்படுத்தி வருகின்றோம். எதிர்காலத்தில் இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை தடுப்பதே இதன் நோக்கமாகும்.
වළක්වීම සඳහා.